ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய ஆண்டுக்குள், புதிய மாதத்துக்குள் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். எப்படி இருக்கின்றீர்கள்? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும், கர்த்தருடைய வார்த்தையை நாம் இன்றைக்கு கேட்போமா? இன்றைக்கு திருப்பாடல் புத்தகம், சங்கீத புத்தகம் 90ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தை எங்களை மகிழ்ச்சியாக்கும். மோசே எழுதின இந்த சங்கீத புத்தகம், அந்த பகுதி 90ஆம் சங்கீதம், மோசே எழுதின சங்கீதம். இந்த பகுதியிலே மோசே சொல்கிறார், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சியாக்கும். ஆம், சிறுமைதான். அடிமையாயிருந்தோம் ஒரு காலத்தில். மோசே நினைச்சிருப்பார், ஒரு காலத்தில் நாங்கள் பார்வோனுக்கு அடிமையா, என் ஜனங்களும் நானும் அடிமையாக இருந்த நாட்கள் போதும். ஆண்டவரே, எங்களை சிறுமைப்படுத்தின நாட்கள், ஏதோ பிரச்சனை, ஏதோ வியாதி, ஏதோ நெருக்கம், ஏதோ கண்ணீர் நிமித்தம் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நான் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும், துன்பம் தாங்க முடியலையா, எங்கே போய் சொல்லனே தெரியல அப்படின்னு கடந்த நாட்களில், கடந்த ஆண்டுகளில் இருந்திருப்பீங்க. அதற்கு சரியா இந்த ஆண்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கடந்த ஆண்டை போல் அல்ல, இந்த ஆண்டு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்னதாய் வந்து நிற்க வேண்டும். ஆம், அவருக்கு முன்னதாய் நீங்கள் நிற்கும்போது உங்களை விசாரித்து ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். அவரை அழைக்கும் போது தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கண்டறியாத குருடன் அழைத்தான். அவரை அழைத்து விசாரித்து அவன் தேவையை சந்தித்த ஒரு தெய்வம் அவர். ஹல்லேலூயா. துன்பத்தை கண்ட நாட்கள், தீங்குற்ற ஆண்டுகள், சிறுமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி ஐயா என்னெல்லாம் உதாசீனப்படுத்தி உதறி தள்ளிட்டாங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட நாட்கள் இருக்கும். அவர்கள் மத்தியில் தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எந்த சகோதரர்கள் யோசேப்பை குழியில் தள்ளினார்களோ அதே சகோதரர்கள் மத்தியிலே சிங்காசனத்தில் அமரும்படியான ஒரு பாக்கியத்தை யோசேப்புக்கு கொடுத்தவர் உங்களுக்கும் எனக்கும் இந்த வருஷத்தில் ஒரு விசேஷித்த, இந்த நாட்களில் ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அது இந்த நாட்களில் ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் தொடரப்போகிறது. உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தையும், உங்கள் குடும்பத்தை மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளையும், உங்கள் சந்ததியை மாத்திரமல்ல, உங்கள் கையின் பிரயாசங்களையும் இந்த ஆசீர்வாதம் தொடரப்போகிறது. ஹல்லேலூயா. அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிறைவாய் நிரந்தரமாய் இருக்கும். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அவர் கொடுக்கிற சந்தோஷம் எப்பொழுதும் இருப்பதாக இருக்கும். ஆம், யோவான் 16:20 சொல்கிறது, உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் அவரே என்னுடைய உங்களுடைய துக்கங்களை, நம்முடைய பாடுகளை, என்னுடைய உங்களுடைய சகல ஜனங்களின் பாவங்களையும் அவர் சிலுவையிலே சுமந்தார். என் துக்கங்களையும் உங்கள் துக்கங்களையும் என் வேதனைகளையும் வியாதிகளையும் சிலுவையிலே சுமந்தவர் அவர் அவரது கரத்தினாலேயே கொடுத்து மகிழ்ச்சியாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசியுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை இன்றைக்கே நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கே இப்பொழுது தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் மேல் ஆசீர்வாதம் வருவதையும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதையும், உங்கள் துன்பம் கடந்து போகிறதையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போம்மா. மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையின்படி எங்களை மகிழ்ச்சியாக்கும். கண்ணீரோடு, வேதனையோடு, வியாதியோடு, வருத்தத்தோடு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு மேலும் வானத்தை திறந்து உம்முடைய வல்லமை அனுப்பி உம்முடைய மகிமையால் நிரப்புவீராக. அவள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.